S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக மூன்று சினை மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டு தலையீத்து சினை மாடு மற்றும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுகள் தான். மொத்தம் மூன்று மாடுகள் ஒரே இடத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாங்க. மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது, இது ஒரு பல் போடாத தலையீத்து சினை கிடாரிங்க. அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான ஒரு தலையீத்து கிடாரி, நல்ல அருமையான கிடாரிங்க. பல்லே போடலை, மாடு நல்ல வளமான கிடாரியாக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு தலையீத்து கிடாரிங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு பொறுத்த அளவில் சும்மா நறுக்குன்னு இருக்குங்க. முக்கியமாக மாடு பல் போடாதவே இந்த அளவுக்கு நல்ல வளமாக இருக்குது. ஸோ மாடு வந்து பல் போட்டு இன்னும் நல்லா ஒரு ஒரு ரெண்டு மூணு ஈத்துலாம் பார்க்கும்போது மாடு வேறு லெவலில் இருக்குங்க. மாட்டோட மடியமைப்பு நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்ல அருமையான மடியமைப்பு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் தலைச்சனுக்கே கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நீங்கள் வீடியோலேயே பார்த்துக்கலாம். நல்ல ஸ்பேஸ் அமைப்போடு இருக்குது. நல்லா நாலுமே கரு காம்புகள் தான். அந்த மடியில் மட்டும்தான் லைட்டாக ஒயிட் இருக்குது. மற்றபடி ஃபுல் பிளாக்ல இருக்கக்கூடிய மாடாவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு இளமையான தலைச்சங்கிடாரி, நல்ல ஒரு வளமான கிடாரிங்க. அழகில் சிறந்த ஒரு கிடாரியாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடாவே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மடிக்குச்சம் கிடையாது, யார் வேணா பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தனி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மூணு மாடுகள் இருக்குது. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இது ஒரு ஜெஸ்ஸி டைப் மொட்டையில் ஒரு கருப்பு சட்டை மாடுங்க. நல்ல ஒரு வளமான ஒரு மாடு. ஆறு பல்லு தலைச்ச கிடாரிங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணு என கண்டிப்பாக இதுவும் ஒரு ஒரு வாரம் முதல் பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சூப்பர் கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. அழகில் சிறந்த கிடாரி. தலைச்சனுக்கே ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல வளமான கிடாரியாக இருக்குது. மொட்டை டைப்பில் ஒரு ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. பிளாக்ல ஜெஸ்ஸி மாடு கிடைக்கிறதுலாம் ரொம்ப அரிதுங்க. நல்ல ப்ரீட் ஜெஸ்ஸி அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்குது. அவ்வளோ சூப்பரான முகலட்சணம், நல்ல நேர்த்தியான உடல் அமைப்புலேயே இந்த மாடும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குங்க.
தலைச்சனுக்கு பதினைந்து லிட்டர் கறவை திறனில் நல்ல ஜெஸ்ஸி மாடு பார்க்குறவங்க, அதுவும் இந்த மாதிரி வித்தியாசமான கலரில் பார்க்குறவங்க இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். யாருன்னா கேட்டிங்கன்னா இந்த ஹெச்எஃப் மாடு என்ன விலைன்னு கேட்குற அளவுக்கு இருக்குங்க. ஆனால் பியூர் ஜெர்சி மாடு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மடி இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் நல்லாவே எடுக்கும் அப்படின்றாங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குது. மாட்டுக்கான சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. குவாலிட்டிக்கும் குறை கிடையாதுங்க. ஸோ நல்ல ஒரு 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 பொருள், நல்ல பொருளாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. கறவையும் ஒரு பதினைந்து லிட்டர் கறக்கும். குவாலிட்டியும் நல்லா இருக்குது. நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்குது. நல்ல ஒரு குறுங்காலில் ஒரு அழகான மாடாகவே இந்த மாடும் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு எங்கே இருக்குன்றது திரும்ப பார்த்துடலாம். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்ட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தாங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். ஒரு மாடு பல் போடாத தலைச்சங்கடாரி, ஒரு மாடு வந்து ஆறு பல்லில் தலைச்சங்கடாரிங்க. இந்த மாட்டோட டீட்டெயில்னு பார்க்கும்போது ஆறு பல்லில் ரெண்டாம் நீத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு என்ன ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரியான சைஸ் மாடு, பதினைந்து லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே பதினான்கு லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினைந்து லிட்டர் மேல் கறவை தான் கொடுக்கும் அப்படின்றாங்க. மாடு நல்ல சைஸில் இருக்குங்க, பக்கா குவாலிட்டியில் இருக்குது. நல்ல உயரத்தில் ஒரு நல்ல பாடி வெயிட்டில் பக்காவான முகலட்சணத்தில் நல்ல பால் மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடும் கிட்டத்தட்ட ஃபுல் பிளாக் தான். இந்த மாட்டுக்கும் மடியில் மட்டும்தான் கொஞ்சம் ஒயிட் இருக்குங்க, மற்றபடி ஃபுல் பிளாக் மாடு தான். வீடியோவில் ரெண்டு மாடுகள் வந்து ஃபுல் பிளாக்கில் தான் இருக்குது. இது ஒரு நல்ல முகலட்சணமான கிடாரிங்க. கருப்பு மாடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக அந்த மூணு மாட்டுமே செலக்ட் பண்ணிக்கலாங்க. நல்ல குவாலிட்டியில் நல்ல ஒரு இளம் பொருளாகவே மூணுமே அமைஞ்சிருக்கு. மேக்சிமம் ஆறு பல்லில் ரெண்டாம் நீத்துக்கே மாடு கிடச்சிருச்சு. பல் போடாதும் ஒரு கிடாரி இருக்குங்க. எல்லாமே நல்ல தரமான பொருளாக இருக்குது. இந்த மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். கிளைமேட்டும் நல்லா தாங்கும் அப்படின்றாங்க. முக்கியமான விஷயம், மூணுமே ஜெஸ்ஸி டைப் மாடுகள் தான். இல்லை ஹெச்எஃப் மிக்சிங்லாம் எதுவுமே கிடையாது. மூணுமே ஜெஸ்ஸி மாடுகள்னே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பிடிச்சிருந்தா தாராளமாக மூன்று மாடுகளையும் நீங்கள் சேர்ந்தா போலவே எடுத்துக்கலாங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் மினிமம் ரெண்டு மாடாக எடுத்துங்க. இதில் ஒரு ஆப்ஷனே கொடுத்தாச்சு, எந்த மாடு வேணுமோ அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. நீங்கள் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்துமே செக் பண்ணியே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மூணு மாட்டைகளையும் எனக்கு தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.